அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இறுதியாக இருக்கின்ற மரக்கறிகள், மிளகாய், கோவா போன்ற மரக்கறிகள், பூசணிக்காய் எல்லாம் இருக்கின்றது. அதை இன்றைக்கு பிடுங்கி போட்டு துப்புரவாக்க போகிறோம். அதுக்கு தான் வந்திருக்கிறோம். சுரக்காய், வாடின கொடிகள் இது எல்லாம் பிடுங்கி எல்லாம் துப்புரவு செய்ய வேணும். பூசணிக்காய், பூசணிக்காய்னு சொல்லுவார்கள், பரங்கிக்காய் என்றும் சொல்லுவார்கள் இதை. ரெண்டாவது பூசணிக்காய் கொடியோடு பூசணிக்காய் எடுத்துட்டு நீ கொடியெல்லாம் எடுத்து நான் துப்புரவு. மூன்றாவது ஒரு 7 கிலோ கிட்ட வரும். கூடவா? கொடியோட உள்ள பூசணிக்காய். இந்த முறை கணக்க பரட்டைக்கீரை, இதை பரட்டைக்கீரைன்னு சொல்றது, இங்கே புறக்கோழின்றது. கணக்க வைக்கிற ரெண்டு மூணு மரம் தான் வச்சு, இதையும் ஒன்று அங்கே ரெண்டு வச்சிருக்கிறோம். இந்த வெங்காயம், வெங்காயம் நாங்கள் நிறைய வந்து கணக்க அறுவடை செய்துட்டோம். இது மிகுதி. இதுதான் மணத்தக்காளி. இந்த நிறைய வந்திருக்கின்றது பாருங்க. இது வந்து நெல்லம். நாவல் கலர் மிளகாய். சரியா உரைக்கும் என்ன இந்த மிளகாய்? கோப்பானதா? கறி மிளகாய்.
இதுவும் மிளகாய் தான், இது அவ்வளோ உரைப்பில்லை. இது ரோசாப்பூ, சின்ன ரோசாப்பூ, அதான் வடிவாக இருக்கும். ரோசாப்பூ வகைகள் எனக்கு இருக்கின்றது. இது ரோஸ், அது வித்தியாசமான வண்ண வண்ணமான பூக்கள் ஒரே கலர்ல. இது ஃபுல், இது பக்கத்து தோட்டம். ஆனால் இது நிறைய ஒரு 50-60 தோட்டங்கள்லாம் இருக்கின்றது. ஒவ்வொரு இதுலாயும் வந்து நல்லா துப்புரவா வச்சிருக்கணும். இல்லைன்னு சொன்னால் அவங்க பார்த்துட்டு இவைக்கு கொடுத்துருவாங்க. கோயிண்டிங்க நீங்கள் வச்சிருக்கீங்களா, அது இந்த நாட்டு சட்டம் அதுதான். துப்புரவா எல்லாமே இந்த செய்யாட்டுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களே வாகனங்கள் வந்து எல்லா தோட்டக்காரரும் சேர்ந்து தெருக்கள் எல்லாம் துப்புரவாக்கி வச்சிருக்கணும். வச்சிருக்க தோட்டத்தை நாங்கள் பாவிக்கின்ற தோட்டத்தையும் துப்புரவா வச்சிருக்கணும். இல்லை என்று சொன்னால் அவங்க பாவிக்க தர மாட்டாங்க. இது குத்தகைக்கு எடுக்கிற மாதிரி ஒரு வருஷம் தருவாங்க. ஒரு வருஷத்துல நாங்கள் நல்ல வடிவ நீட்டாக மரக்கறிகள் வச்சிருந்தாலும் எல்லாம் துப்புரவா வச்சிருக்கணும். அவங்க எனக்கு எதிர்பார்க்குற மாதிரி வச்சிருந்தா தான் நாங்களும் திரும்பவும் அந்த தோட்டத்தை செய்து கொண்டு போகலாம். இல்லையாண்டா அவங்க எங்கள்கிட்ட இருந்து அதை பறிமுதல் செய்திருவாங்க. இது வந்து சைட்டுகள் அதில் வெட்டுறதுக்கு பாதிக்கிற மிஷின். இந்த சைட் புல்லுகளை தான் இதால் வெட்டலாம். இந்த சைட் புல்லு வெட்டி இருக்குது.
இது மாற்றலாம். இந்தியாவில் வச்ச வந்து சரி வரையில மாற்று. இது இந்த முறை வெட் பண்ண போகிறோம். இது பெரிய சைஸ். அது இதை ஒரு பிடுங்காங்க, பிடுங்க அப்படியே இதாக கட்டுமா?
மெத்தா.
இப்போ நாங்கள் எங்கள் தோட்டத்துக்குள்ள
தேவையில்லாத புல்லு வருகிற புல்லு தேவையில்லாதது
வளர்ப்படி கொண்டு வச்சிருக்கு.
இது ஒரு இடத்துல போடுவோம். பார்த்தீங்கன்னா இறுதி அறுவடை பாருங்க, இவ்வளவு மிளகாய் வந்திருக்கிறது.
இந்த இது அப்படி காஞ்சி.
இதில் இப்படி காஞ்சதுகளை நாங்கள் நெத்து மாதிரி எடுத்து வச்சா அடுத்த முறை பாவிக்கலாம். அதுக்காக இருக்கிறோம். இதுகள் நாங்கள் பாவனை எங்களை பாவித்து கொண்டு வரோம்.
அறுவடை செய்கின்றோம் பாருங்கள். எல்லாத்தையும் எடுக்கணும். இங்கே பாருங்க, இப்படி விட்டுட்டு இப்படி விட்டுட்டு நான் இப்போ கொடுக்குறேன் பூசணிக்காய். இது அங்கே வெளியில் வைங்க, அப்படியே புல்லுக்கு வைங்களா? ஒன்று புல்லுக்கு வச்சா தான் போட்டு எடுக்கணும் எல்லாத்தையும். அங்கே அங்கே வெளியால.
முதலாவது, இந்த ரெண்டாவது முறை.
இது ரெண்டாவது.
பாருங்கள், இது எத்தனை கிலோ வரும்? 7 கிலோ.
ம், இந்தாங்க. இந்த மற்ற மூட்டை நீங்கள் ஓட்டும். மூன்று இங்கே ஒன்று இருக்கு, அதில் ஒன்று இருக்கு. திருப்பிட்டு ஓட்டும். மூட்டை போட்டு பதிவும் பட்டியா அந்த அதில் ஒன்று இருக்கு.
இப்போது மூன்றாவது பூசணிக்காயை வெட்டப்போறோம். இது நாலாவது பூசணிக்காய். இது அஞ்சாவது பூசணிக்காய். கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இப்படியெல்லாம் எல்லா விதமான மரக்கறிகளும் தோட்டத்தில் வைக்க போகிறோம். அடுத்த வருஷம் எல்லாம் இப்படியே நல்ல அறுவடை எங்களுக்கு தரணுமெண்டு. அடுத்த முறை நல்ல விளைச்சலை எங்களுக்கு தரணுமெண்டு கடவுள்கிட்ட கேட்குறோம். நல்ல விளைச்சலை எங்களுக்கு வரணும். எல்லாரும் பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுத்து நாங்கள் சாப்பிட்றோம்.
என்ன அப்படி தான், இதுதான் கத்தி தான். இந்தா. வேறு என்ன? சீவன்.
மற்றது.
அந்த
வெங்காயம் மற்றது இல்லை.
ம், இல்லை.
வெள்ளையெல்லாம் வந்துடா.
ம். இது கொஞ்சம் ஓகே.
வெள்ளை வந்து.
இந்த இசைக்கு வச்சுக்கோ, போய் கழுவிட்டு கொண்டு வருவோம்.
ஆ.
அந்த தண்ணியை நோக்கி போட்டு இது நல்லா இருக்கு.
இருக்கா?
எசிக்கு அது வெளியில் வச்சுக்கோ. இல்லை, தண்ணியை நோக்கி போட்டு எசிக்கை ஊற்றிட்டு.
ஆ. ஆ. சிங்கிலியா சிங்கிள் அரப்பிட்டு.
ஆ.
சிங்கிலி அரப்பு. பாருங்கள், இறுதி அறுவடையில் கிடைத்த மரக்கறி வகைகளை.
சின்ன முறுக்கு தண்ணி போட்டு கொஞ்சம் விநாயகர் விட்டா அந்த பூச்சிகள் நிற்குது. நேரம் விட்டுட்டு கழுவி எடுக்க பூச்சிகள், நத்தைகள், பூச்சி. இப்போ நாங்கள் இதுக்கு விநாயகரை விட்டு எல்லா கோவாயையும் இதுக்குள்ள இப்போ தண்ணியையும் விட்டு விட்டு போட்டிருக்கோம். வேண்டாம், கழுவி போட்டு கொண்டு நான் எல்லாம் பூச்சி அது நத்தில் இருக்கு. இது எப்படியெல்லாம் கழிவான அந்த மரக்கறி இதுகளை போட்டு அதில் வர தண்ணியை இந்த பியோ முல்லுன்னு சொல்கிறோம் இதை. அது அப்படியே இயற்கை உரம். இது நல்லா உக்கணும். உக்கினா அப்புறம் இது பசலையாக மாறும். மாறினோடனே திரும்ப இந்த தோட்டத்துக்குள்ளே போட்டால் இயற்கையான முறையில் நல்ல மரக்கறிகள் விளைந்து வரும். இதுக்குள்ளே போடுகின்றோம்.